ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி சிறப்பு தொடர் வரிசை கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு one plus two plus three plus and so on plus k is equal to fifty five எனில் one cube plus two cube plus three cube plus and so on plus k கியூப்பின் மதிப்பு என்ன?
இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா one plus two plus three plus and so on plus k அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இயல் எண்களின் கூடுதல். அதுக்கான formula k into k plus one by two. அது என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டி ஃபைவ்னு கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க, one cube plus two cube plus and so on plus k கியூப்பின் மதிப்பு என்ன. அப்போ என்னென்னா இயல் எண்களின் கூடுதல் கொடுத்துட்டு கணங்களின் கூடுதல் கேட்குறாங்க. அப்போ நம்ம கணங்களின் கூடுதல் காண்பதற்கான ஃபார்முலா என்ன, k into k plus one by two whole square. இதான் வந்து கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா. இப்போது இதை வந்து k into k plus one by டூனுடைய value என்ன, ஐம்பத்தஞ்சு. அப்போ ஐம்பத்தஞ்சு ஹோல் ஸ்கொயர். இதை நீங்கள் ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா ஆன்சர் மூவாயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். இதுதான் ஆன்சர். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.